இறைவன் ஆடுகிற அந்த ஆடலுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, உயிர்களிடத்திருக்கிற துன்பம் நீங்குவதற்காக ஆடுகிறான். அப்ப நடராச பெருமான் எதற்காக ஆடுகிறார் அப்படின்னு கேட்டா, என் துன்பம் நீங்க ஆடுகிறான் என்று உணரணும். நம்மை உய்விக்க வேண்டும் என்பதற்காக ஆடல் புரிந்து கொண்டிருக்கிறான். அப்ப அவரை காணும் போது எனக்காக ஆடிக்கொண்டிருக்கிறான் இறைவன் என்று நீங்க என்னைக்கு உணர்கிறீர்களோ அன்னைக்கு நடராசரை பார்த்து அழுகை வரும். ஏன்? அவர் எனக்காக ஆடுகிறார். நீங்க அந்த உண்மை உங்களுக்கு புரியலனா, இந்த சுவாமி யாரு? அது மாதிரி நடராசர்னு சொல்றாங்க, வீட்டுல எல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, எங்க வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன் அவர் வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். ஏன்னா அவர் ஆடுவதனால வீடு ஆடி போயிருமா. என்ன கொடுமை தெரியுமா உங்களுக்கு? இந்த சமய நெறியில இருக்கவங்களே சொல்லுவாங்க பாருங்க, அது அதை விட கொடுமை. யாரோ ஒருத்தன் தெரியாதவன்னு சொன்னா பரவாயில்ல, நல்லா திருநீர் பூசி ருத்ராட்சத்தையும் போட்டுட்டு இதெல்லாம் வீட்டுல வைக்கக்கூடாது தெரியுமா பாங்க பாருங்க. அட இந்த கொடுமை எங்க போய் சொல்லுன்னு தெரியல. நினைச்சு பாருங்க, நடராச பெருமானுடைய ஆடலுக்கு காரணம் நாம் துன்ப நீக்கம் பெற வேண்டும் என்பதற்காக ஆடுகிறான். ஏங்க, நான் எனக்காக ஆடுகிற சாமிய என் வீட்டுல வைக்காம எங்கேயா போய் வைக்கிறது? அவர் யாருக்கோ ஆடினார்னா எங்கேயோ வச்சுக்கன்னு விட்டுறலாம். அவர் எனக்காகத்தான் ஆடுறாரு, என் வீட்டுல வைக்காம எங்க வைக்கட்டும்? இந்த கேள்வியை கேட்கறதே இல்லை.